ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே. இங்கே பாருங்க, சென்னையில் கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க. இருட்டாக இருந்துச்சு, திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி எல்லோ கலர். ஐயோ மேகம்லாம் எப்படி போகுதுன்னு பாருங்க. திடீர்னு பார்த்தா டக்குன்னு அப்படியே பயங்கரம் ஒரு பிரகாசமா அப்படியே. இப்போ அந்த கேமராக்கு எப்படி தெரியும் தெரியல, ஆனால் இங்கே எங்களுக்கு பார்க்க ஃபுல்லாக அப்படியே ஒரே எல்லோ கலராக அப்படியே பளிச்சுன்னு சூரிய வெளிச்சம் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கு. மேகம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஏர்பிளேன் ஒன்று போகுது, எங்கே போகுதுன்னு தெரியல. அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருக்குது. சோபன் வந்து, சோபன் ஹாய் சொல்லு.
ஹாய்.
எப்படி இருக்கு பாருங்க. இதோ இங்க போகுது பாத்தீங்களா ஏரோப்ளேன். அச்சோ எங்கடா மேகத்துக்குள்ள போயிட்டே.
மாமா வேகம், இது மேகம் எவ்வளவு லெவல்
எவ்வளவு ஃபாஸ்டா போகுது பாரு. சூப்பரா இருக்கு கிளைமேட்டு.
அப்ப அங்க சர்ரு சர்ரு.
காத்து பயங்கரமா அடிக்குது.
அம்மா அப்ப இன்னைக்கு நைட்டு எல்லோ கலர் இருந்துச்சுன்னா மழை வரும்னு அர்த்தம்.
இதோ, இதோ, இதோ.
நைட்டு அப்ப நான் சொல்லி
இவனுக்கு எப்ப ஸ்கூல் லீவ் விடுவாங்க அப்படிங்கிற அந்த மைண்ட்லேயே தான் இருக்கிறான். எப்படி இருக்குன்னு பாருங்க சென்னை. அடடா
படிக்கணும் இல்ல.
ஒரே பச்சை பசேன்னு இருக்கா தென்னை மரம்லாம். இப்பதான் கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு. சரியான குளிரு, கையெல்லாம் கிடுகிடுன்னு ஆடுது. மழை இப்பதான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவரா மழை இல்ல. அவ்வளோ மழை பெஞ்சிருச்சு, அடிச்சு ஊத்தி தள்ளிருச்சு.
இந்த இடத்துல இப்ப சூள் வச்சுக்காங்கம்மா. இப்ப நல்லா சூள் வச்சுக்காங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து சோபனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் தான். ஆனா நான் தான் ஸ்கூல் அனுப்பல, ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கு அப்படின்ட்டு அவனை வந்து ஸ்கூல்ல அனுப்பல.
காலையில மழை.
மேல இதெல்லாம் உப்புமா வலிக்கல, நல்லா வாசமா இருக்கு.
ஏய் இப்ப நல்லா
மழைக்கு எதுக்கு நல்லா மழை பெஞ்சதுனால நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுச்சுடா. எப்பவுமே மழை பெஞ்சுச்சு அப்படின்னாவே காஞ்ச செடிலாம் நல்லா துளுத்து வந்துரும்.
உன்னை பிடிச்சுக்கலாம்.
அவ்வளவு அழகா பாரு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாத்தியா?
டாடி டாடி கூட்டிட்டு வரேன். அம்மா ஒண்ணு போத்தி
சூப்பரா இருக்கு கிளைமேட், செம்மையா இருக்கு. சோபன் மழையில துணியும் காயில ஒண்ணும் காயில எப்படி இருக்கு பாருங்க. அச்சோ அச்சோ, அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி தேங்கியிருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூம்ல வந்து ஒரு சின்ன அது ஒரு சின்ன ரூம் தான். அது வந்து ஹிந்திக்கார பசங்க இருக்காங்க. அங்கெல்லாம் தண்ணி இவ்வளோ தண்ணி தேங்கியிருக்கு பாவம். கீழே வெளியில கொடியில போட்டிருக்கல, இவ்வளோ தண்ணி இருக்கு. பூச்சி வந்தா கூட தெரியாது, அவ்வளோ தண்ணி பாருங்க தேங்கி நிக்குது. ஆனா ரொம்ப ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கு. யாராவது ஊர்ல மழை பெய்யுது எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க, சேஃப்டியா இருங்க. எப்படி இருக்கு கிளைமேட் பாருங்க, சென்னை கிளைமேட். ஓடு.
என்னால எடுக்க முடியும்.
சரி சரி சரி, எடுத்துருங்க. காய போடு காய போடு காய போடு காய போடு காய போடு காய போடு.
இவ்வளவு இருக்கு, எடுத்துட்டு வரவே இல்லை. பூத்திட்டே கிடக்குறேன், வரமாட்டேன்னு சொல்லு.
மழை பெஞ்சிட்டே இருக்கனால துணி கூட காய வைக்க முடியல, ஒரே கஷ்டமாப்பா.
அதுவும் தண்ணி கூட வரமாட்டேங்குது.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ, காத்து பயங்கரமா அடிக்குது,
தண்ணி கூட வரமாட்டேங்குது. தண்ணி வண்டி கூட வரமாட்டேங்குதுமா. பெரிய கஷ்டமா இருக்கு.
பெரிய கஷ்டமா இருக்கா? டிசம்பர் 1 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டிசம்பர் 1 ஸ்டார்ட் ஆனாவே சென்னையில வந்து பாத்தீங்கன்னா உயிரை கையில புடிச்சிட்டு தான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்துரும்.
இந்த வாசமா சொன்னேன்,
ரொம்ப பயந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். புயல்னு சொன்னோடனே எங்களுக்கு ஒரு சைட்லாம் அல்லு விட்டுருச்சு.
அத்தை காமிச்சிட்டாரு.
ஆண்டவரே யாருக்கும் எந்த ஒரு ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். புயல் வந்து யாருக்கும் எந்த ஒரு ஆபத்து இல்லாம அது சடுக்கு போயிடுச்சு அப்படின்னா அது ஒரு பிரச்சனையே இல்லை, ரொம்ப ஹாப்பி தான். எல்லாத்துக்கும் பாதிப்பு கொடுத்துச்சுன்னா தான் ரொம்ப கஷ்டம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க சென்னை கிளைமேட்டு. காத்து வீசி அடிக்குது. அதோட மேகம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பாருங்க போய்கிட்டே தான் இருக்குது. தெரியுதுங்களா? எனக்கு இங்க நான் டைரக்டா வியூ பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பயங்கர அப்படியே செம்ம ஃபாஸ்டா போகுது. உங்களுக்கு இங்க கேமரால வந்து எந்த அளவுக்கு காமிக்கிறேன்னு தெரியல.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அப்படியே போயிட்டு இருக்கு பாருங்க. எல்லாத்து வீட்லயும் எல்லாம் டோர்லாம் லாக் பண்ணிட்டு அங்கே பாருங்க, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆப்போசிட் அந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே டோர் ஓப்பனாக தான் இருக்கும். அடிக்கிற குளிர்ல கீழே விழுந்துடாத.
அந்த காமிச்சுதாங்க.
அடிக்கிற குளிர்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டோர்லாம் ஃபுல்லாக லாக் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க. அவ்வளோ குளிர், சரியான குளிர், தாங்க முடியல. நேத்துலாம் சரியான குளிர். இப்போ கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஓடி வந்தோம் மேலே.
ஓமல்லி தலை சாப்பிடு நல்லதா? அம்மா ஓமல்லி சார் சாப்பிட்டா பச்சியா?
நல்லதுதான், சளி கோல்டுக்கு நல்லதுதான். பாவம் இந்த காக்காங்க தான். நான் ரெகுலரா வந்து பாத்தீங்கன்னா எங்க ஜன்னல் கழுவிட்டு சாப்பிடணும்.
பச்சையா சாப்பிடுறேன். போதுமா?
சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லதா சாப்பிடு. இங்க பூச்சி இருக்கான்னு பாத்துக்கோ, சாப்பிடு. நல்லதான்டா, கோல்டுக்குடா. இதுல பஜ்ஜி கூட போட்டு சாப்பிடலாம். நான் இன்னைக்கு பஜ்ஜி போடுவேன், ரெண்டு போட்டு தரவா? சாப்பிட்டு பாக்குறீங்களா? ட்ரை பண்ணி பாக்குறீங்களா?
ம்
சரி, இன்னைக்கு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பஜ்ஜி மழை பெஞ்சதுனால எதுக்கு திட்டுறாங்க?
திட்ட மாட்டாங்களா? இல்லை நீங்க அப்ப என்னோட எடுத்தீங்க.
அக்கா தானே, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. மழை பெய்யும் நல்லா சூப்பரா வந்திருக்குது.
இந்தா
பஜ்ஜி போடலாம்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணுவோம். உனக்கு எல்லாத்தையும் ட்ரை பண்ணுவோம் நம்ம. ஓமவல்லி பஜ்ஜி ஓமத்திர இது தலைக்கு நிறைய பேர் நிறைய ஊர்ல நிறைய பேர்.
நல்லா இருக்கும். சாப்பாடு சமைச்சா நல்லா இருக்குமா?
அது வேண்டாம், அது வேண்டாம்.
வாங்கிக்கிறேன் ஆடு.
நல்லா தான் இருக்கும்.
புழு அங்க
அது இதுல கொஞ்சம் சின்ன சின்ன பூச்சி இருக்கும், அங்க போகாத. அதுதான் சொன்னேன் பார்த்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னேன்.
இல்ல, இங்க ஒரு புழு இருக்கு.
இன்னைக்கு சரி ஓகே, இன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா பஜ்ஜி போடுறேன்.
மண்புழுமா?
செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் வீடியோவா போஸ்ட் பண்றேன். சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்
இங்க சொல்லு, பாய் சொல்லு, பார்த்து பாய் சொல்லு. எல்லாருக்கும் பாய் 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 சொல்லு.
பாய் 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 எல்லாத்துக்கும் பாய். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாய்.
<laughs> Thank you so much. புதுசா ஆனா இதுல வந்து எப்படி சொல்ல, அச்சோ
கயிறு தானாங்க சாயிருமா? சத்தியமா புரியல.
ஐயோ வானம் இது செம்மையா இருக்குடா.
செல்ல கல்லு இருக்கு,
சோபன் எப்படி இருடா இருடா கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
கல்லு இருக்கா?
வா வா சூப்பரா இருக்கு. எப்படி அந்த மாதிரி ரெட் கலர்ல போறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது மேகம் தான் அவ்வளவு ஃபாஸ்டா போகுது பாருங்க.
ஏன் ரெட் கலர்ல இப்ப போன?
எவ்வளவு
ஏன் எவ்வளவு மாட்டி செல்ல பாரு, எவ்வளவு ரெட்டா இருக்குங்க.
எப்படி தெரியுது? ஆமா, அது அப்படியே அங்க இருந்து எவ்வளவு ஃபாஸ்டா அவ்வளவு இதா போகுது. மேகம் கருக்குது தக்கு திக்கு சிக்கு.
அவர்கிட்ட போய் காமிக்கலாம். அவர்கிட்ட போய் வீடியோ காமிக்கலாமா?
எவ்வளவு ஃபாஸ்டா.
வா, எனக்காக அவர்கிட்ட போய் வீடியோ காமிக்கலாமா?
காமிக்கல காமிக்கல இருடா. அங்க பாருங்க,
நீ செம்ம. ஏய், எவ்வளவு ரெட்டா இருக்கு.
அங்க பாருங்க, அந்த மேகம் எல்லாம் அங்க எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு. வியூ வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு. குளிருது. ஐயோ ஓடுது பாருங்க, அந்த மேகம் பாருங்க அவ்வளவு ஃபாஸ்டா ஓடுது பாருங்க.
யானை மாதிரி அம்மா குதிரை மாதிரி ஓடுது.
வேகமா ஃபாஸ்டா, அவ்வளவு ஃபாஸ்ட். மேகம் அப்படியே நகர்ந்து போக தெரியுதுங்களா? அவ்வளவு ஃபாஸ்டா அங்க இருந்து ஐயோ ஐயோ செம்மையா காத்தடிக்குது. அவ்வளவு ஃபாஸ்டா நகர்ந்து போகுது. அம்மா மேல நிக்க முடியல, குளிருது. ஆஹா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மழை ஸ்டார்ட் ஆயிடுத்து, ஸ்டார்ட் ஆயிடுத்து.